கைஸ் இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டது கப்பக்கிழங்கு இருக்காங்க. கைஸ், நம்ம ஊர்லேருந்து டைரெக்டாக வருதுன்னு நினைக்கிறோமா. இது வந்து கப்பக்கிழங்கு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம எங்கள் ஊர் சைட்லலாம் இது வந்து கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நான் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்டது. 4 லேக் வாங்கிட்டு இருப்போம். 80 பீஸ் இருக்காங்க. இது வந்து 70, இப்போ 1 ருபீஸ் ஆகுது. ஓ, இது வந்து மதுரை மிக்சரா? கைஸ் இங்க பாருங்க, மதுரை மிக்சர். இது வந்து மதுரை மிக்சர் நம்ம ஊர்ல உள்ளது. ஸோ ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே தான் இருக்குமா? சேம். ஏய், இது நம்ம ஊர்ல பண்றது மாதிரி. இங்க பாருங்க, அச்சு முறுக்குலாம் இருக்கு. அச்சு முறுக்கு இது என்ன ரேட்டு? அதிரசம் நம்மகிட்ட கிடைக்குமா? உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் எது இருக்கும், நம்ம வளகாப்பு வேற அந்த கல்யாணத்துக்கு எல்லாம் சீதனமாக கொடுப்பாங்க அந்த முறுக்கு அதிரசம். அது கூட இவங்க வந்து ஹோல்சேலாக கொடுக்கும். இதுதான் அந்த அல்வா. Welcome back to my channel. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்துருக்கோம்? ஹரிஷ் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு சொன்னால், ஸோ மும்பையில் வந்து ஒரு கடையில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ ஹரிஷ் என்ன வாங்கணும்?
முறுக்கு மிச்சர்.
ஸோ முறுக்கு மிக்சர் இதுதான் நம்ம வாங்கறதுக்கான வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃப்ரெண்டோட கடை தான். இது எங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். இவங்க வந்து டெலிவரியும் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேட்டு பார்ப்போம். டெலிவரி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். இவங்கள வெப்சைட்டும் இருக்குது, அதையும் நான் கீழே கொடுக்குறேன் கைஸ். ஸோ வாங்க அவங்க கடைக்கு போகலாம். கைஸ், இதான் நம்ம ஃப்ரெண்டோட கடை, லக்ஷ்மி பரிஷான் மார்ட்டுன்னு. இவங்ககிட்ட வந்து நம்ம ஊரில் உள்ளது எல்லாமே இருக்குது.
அல்வா இருக்கு பாரு.
ஸோ வாங்க ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு உள்ளே போய் கடைக்குள்ள நம்ம பார்த்துக்கலாம். வீடியோவில் வாங்க உள்ள.
நான் வரேன், நீ மட்டும் போய் நீ நல்லா வேலை பண்ணு.
ஸோ நம்ம ஃப்ரெண்டு வந்து உள்ளே வர மாட்டேங்காரு.
ஏ இதெல்லாம் சொல்லாம மகேஷ் வீடியோல.
ஸோ வீடு வெக்கப்படுறாரு. சரி பாருங்க, இது எல்லாமே சாக்லேட் முட்டாய் இது எல்லாமே வச்சுருக்காங்க.
அவன் வெக்க மயக்க ஒட்டப்படுறாரு.
ஹரிஷ் என்ன பார்க்குற? கைஸ் இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் சின்ன வயசுல சாப்பிட்டது, வேற லெவலு. ஹரிஷ் இது எத்தனை வேணும்?
இது ரெண்டு வாங்கிடலாம்.
இந்த கப்பக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு மகேஷ், கப்பக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு.
ரெண்டு ரெண்டு எடு,
கோபி போடு.
காட்டு காட்டு. கைஸ் இது ரெண்டு எடுத்திருக்கான். ப்ரோ இது எவ்வளோது?
20
20 ருபீஸ் தானா? செம்ம. இங்கே பாருங்க கைஸ், 20 ருபீஸ் தான் இது. வேற என்ன இருக்கு ப்ரோ? கப்பக்கிழங்கு காட்டுங்க. கப்பக்கிழங்கு இருக்காங்க கைஸ். நம்ம ஊர்லேருந்து டைரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் பண்ணுறாங்களா இங்கே பண்ணுறாங்களா?
ஊர்ல
ஊரில் பண்ணுறாங்களோ? காமிங்க. கப்பக்கிழங்குனா கைஸ், கிழங்குனா வச்சுக்கலாம் அந்த கம்பு கிழங்கு சிப்ஸு. ஸோ அது எல்லாமே மோஸ்ட்லி வந்து இது எல்லாமே நமக்கு வந்து ஊர்லேருந்து இங்கே எக்ஸ்போர்ட் சொல்லுவாங்க, இம்போர்ட் பண்ணுறாங்க.
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி
சாரி, இந்த பாருங்க, இதுதான் கப்பக்கிழங்கு. ஸோ இது ஒன்று நம்ம ஒன்று வாங்கிக்கிடும்.
கிருஷ்ணகிரி.
இது வந்து உரப்பு உள்ளதா?
ஆமாம், இனிப்பு ஒரு சாதா வரும்.
இதில் இனிப்பு வருதா? சாதா வரும்னா ஓகே. இதில் சாதா வருமா? இது வந்து கப்பக்கிழங்கு நம்ம சொல்லுவோம். ஸோ நம்ம எங்கள் ஊர் சைட்லலாம் இது வந்து கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ये भी तेरा।
இந்த ஒரு முறுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் சின்ன வயசுல நிறைய சாப்பிட்டது. இது வந்து நான் ஹரிஷ், இது நாங்கள் சின்ன வயசுல எவ்வளோ தெரியுமா எங்களுக்கு? 4 லேக் வாங்கிட்டு இருப்போம். இவ்வளோ ஹோல்சேல்ல 70 என்ன?
ஆமாம், 80 பீஸ்
இது நம்ம இது வந்து மோஸ்ட்லி கடைக்கு வாங்கிட்டு போவாங்கல்ல?
80 பீஸ். ஆமாம், கடைக்கு.
80 பீஸ் வாங்கிட்டு போவாங்கண்ணா. ஓகே, இதில் வந்து 80 பீஸ் இருக்காங்க. இது வந்து 70, இப்போ 1 ருபீஸ் ஆகுது.
ஆமாம், 1 ருபீஸ்.
ஃபர்ஸ்ட் வந்து 4 அணா இருந்துச்சு. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது 4 அணாக்கு வாங்கிட்டு வந்தோம் ஹரிஷ். இது
ये इसका बारे में प्रमोशन कर रहे இது மதுரை மிக்சரு, தமிழ் மிக்சரு.
கைஸ், இன்னொன்று மதுரை மிச்சர் இருக்கான். காட்டுங்க, மதுரை மிச்சர் எங்க இருக்காங்க?
ஏய்,
ஓ, இது வந்து மதுரை மிச்சரா? கைஸ், இங்க பாருங்க, மதுரை மிச்சர்.
எனக்கு எது வேணுமோ அதுவும் எனக்கு கிடைச்சிருச்சு.
என்னது உனக்கு கிடைச்சிருச்சு? இது வந்து என்னது? இது என்னது? இது வந்து சைனீஸ் குள்ள சக்லின்னு சொல்லுவாங்க, செஜான் சக்லி.
இது செஸ்வான் சட்னி, செஸ்வான் சட்னி
அது வேணுமா உனக்கு?
ம்.
ஸோ அது ஒன்று எடுத்துக்க வச்சுனாங்க. ஸோ கைஸ், இது வந்து மதுரை மிச்சர், நம்ம ஊரில் உள்ளது. ஸோ ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே தான் இருக்குமா? சேம்? ஆ, அதே மாதிரி இருக்கும்.
இல்லை, அப்படிதான் இருக்கு.
இது வந்து ஊர்லேருந்து வர்றது தான்.
இது 80 ருபீஸ் அரை கிலோ,
இந்த பாருங்க, இது வந்து தமிழ்நாட்டு மிச்சரு. ஓகே, இது டேட்டா ஊர்லேருந்து வர்றது என்ன? ஓகே, இது எவ்வளோ ஒரு கிலோ?
160
160. ஓகே, இது ஹோல்சேல் ரேட் 160 தானே?
ஹோல்சேல் ரேட்டா.
ஓகே, ஸோ இது
இந்த கடைக்கு கிட்ட
உங்க
வந்து 160.
இந்த கடைக்கு இந்த சைடுல போய்
அப்பா எப்படி குதிக்காரு, உங்க அப்பா எப்படி குதிக்காரு பாத்தியா?
வேற இது இது 80 ருபீஸ் அரை கிலோ.
இது 80 ருபீஸ் அரை கிலோ.
இது மோஸ்ட்லி தான் இங்கே ஜாஸ்தி போகிறது என்ன?
இங்கே தான் ஜாஸ்தி வரும்,
Guys, இது வந்து ஊரில் நிறைய கிடைக்காது. ஊரில் கிடைக்குதா இது?
ஊரில் கிடைக்காது.
ஊரில் கிடைக்காது என்ன? இங்கேருந்து ஊருக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ கைஸ், இந்த முறுக்கு வந்து இங்கேருந்து ஊருக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து சேஜ்வான் சக்லின்னு சொல்லுவாங்க. சக்லின்னா இங்கே வந்து முறுக்குன்னு சொல்லுவாங்க. வேற என்ன பாருங்க,
வேறு சின்ன சட்னி இருக்குது.
இது என்ன சக்லி?
இந்த சட்னி, இந்த சட்னி பாருங்க.
வா, ஏய், இது நம்ம ஊர்ல பண்றது மாதிரி.
ம்,
இது எவ்வளவு? இது எங்க உள்ளது? இங்கே பண்றாங்களா? இது ஊர்ல இருந்து?
இங்கே தான் பண்ணுறாங்க.
இது எவ்வளவு?
இது 140.
140. மொத்தம் இதுல எத்தனை இருக்கும்?
இல்லை, 5 பேக்கெட் இருக்குது.
5 பேக்கெட் இருக்கா? ஓகே, மொத்தமாக வாங்கி ஆகணும். என்ன இது?
மொத்தமாக வேணும், சிங்கிளாக வாங்கலாம்.
சிங்கிளாகவும் கொடுக்குறீங்களா? ஓகே, இது எவ்வளவு மொத்தமா?
மொத்தம் இது
4 இருக்கு. என்ன இதுல 5 இருக்குது தானே?
4 5 இருக்குது. ஆமாம்,
கைஸ், இங்க பாருங்க, இது வந்து நீங்க வந்து இந்த ஊர்ல சீதனமா நம்ம சாரி சீதனம்னா நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் இங்கே வந்து சீதனமாக வாங்கிட்டு போவாங்க. மோஸ்ட்லி இங்கே சீதனமாக அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா ஸோ அந்த முறுக்கு தாங்க இது. வந்து நீங்கள் எப்படி பல்காகவும் கொடுப்பீங்களா?
பல்காகவும் கொடுப்போம்.
மோஸ்ட்லி மொத்தம் நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுமா இல்லை உங்கள்கிட்ட எப்பவுமே ரெடியாக இருக்குமா? வேற என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளது கைஸ்?
அச்சு முறுக்கு இருக்குது.
இங்க பாருங்க, அச்சு முறுக்குலாம் இருக்கு. அச்சு முறுக்கு இது என்ன ரேட்டு?
இது 60 ருபீஸ்.
60 ருபீஸா? ஓகே, வேற என்ன இருக்கு? அதிரசம்.
அதிரசம் இருக்குது, அது முடிஞ்சிட்டு இப்போ ஸ்டாக்ல இல்லை.
ஓகே, அதிரசம் நம்மகிட்ட கிடைக்குமா?
ஆமாம்,
உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் எது இருக்கும், நம்ம வளகாப்பு வேற அந்த கல்யாணத்துக்கெல்லாம் சீதனமாக கொடுப்பாங்க அந்த முறுக்கு அதிரசம். அது கூட இவங்க வந்து ஹோல்சேலாக கொடுக்குறாங்க. ஆனால் இது வந்து என்னென்னா, நீங்கள் அவங்களுக்கு நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் பல்காக ஆர்டர் கொடுத்தீங்கன்னு வச்சாங்களா. ஏ, கடலை மிட்டாய், சூப்பர் சூப்பர்.
கடலை மிட்டாய்
ஸோ இது வந்து என்னென்னா guys, உங்களுக்கு மொத்தமாகவே உங்களுக்கு பல்காக நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இவங்க பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதிரசம் இவங்ககிட்ட ரொம்ப ஃபேமஸான அதிரசம் இருக்குது. ஸோ இங்கே இவங்களே பண்ணுற அதிரசம், வேறு ஊரில் உள்ள அதிரசமும் இவங்ககிட்ட வரும். அது வந்து அந்த ஜாஸ்தி ஸ்டாக் இருக்காது. இவங்க வந்து டேட்டா வாட்ஸ்அப் இவங்களுக்கு ஒரு குரூப் இருக்குது, அதில் அவங்க போட்டுருவாங்க. அந்த அதிரசம் மட்டும் வந்துச்சுன்னா உடனே விற்றுரும். ஸோ அது வந்து நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்காங்க. ஊரில் உள்ள அதிரசம் வேணும்னா அந்த ஊரில் உள்ள அதிரசம் வந்து வந்த ஸ்பீட்லேயே விற்றுரும். ஸோ இதுவும் இங்கே பண்ணுற முறுக்கு. இது மாதிரி உங்களுக்கு ஊரில் உள்ள பண்ணுற முறுக்கும் வேணுனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த முறுக்கு அதிரசம் இவங்ககிட்ட நிறையா போகும். இந்த வளகாப்பு, கல்யாணம், ஃபங்க்ஷனுக்குலாம் இவங்ககிட்ட வந்து மொத்தமாக ஆர்டர் பண்ணுவாங்க. இது மாதிரி அச்சு முறுக்கும் அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு பல்காக ஆர்டர் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. வேறு எல்லாமே இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு. ஸோ வேறு என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போங்க.
எனக்கு
என்ன ஹரிஷ்?
இதுக்குள்ள சின்ன சின்ன பீஸ்.
காய்ஸ், இது வந்து இங்கே உள்ள மும்பைக்குள்ள ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கச்சோரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸ். இது கச்சோரி தானே?
ஆமாம், கச்சோரி.
இது என்ன ப்ரைஸ் நம்மளுக்கு?
இது 140.
140. ஓகே,
இது 120.
இது பேர் என்ன பேர்?
பாக்கரவாடி.
பாக்ரவாலி. இது வந்து குஜராத் ஐட்டம் தானே?
ஆமாம், குஜராத்தி ஐட்டம். இது சாண்ட்விச் பாக்கரவாடியும் இருக்குது.
Okay okay okay. So இந்த கம்பெனி வந்து ரொம்ப ஃபேமஸ் என்ன இங்கே. அதேமாதிரி உங்களுக்கு இன்னொன்று வந்து காய்ஸ், உங்க வந்து இவங்ககிட்ட வந்து சிக்கி இருக்குது. கடலை மிட்டாய் சொல்லுவாங்க நமக்குள்ள கடலை மிட்டாய். இவங்களுக்குள்ளது வந்து ரொம்ப ஃபேமஸ் கடலை மிட்டாய் இது. ஸோ இது வந்து எவ்வளோ இந்த கடலை மிட்டாய்?
அது சரி, 40.
இந்த கடலை மிட்டாய் எவ்வளவு? 40 ரூபா காய்ஸ் இந்த கடலை மிட்டாய்.
50, 50 பீஸ் இருக்குது.
50 பீஸ் இருக்குது இந்த கடலை மிட்டாய் 40 ரூபா.
1 ரூபா.
இது என்னதுப்பா புதுசாக இருக்குது?
இது பட்டேட்டோ சல்லி.
பட்டடா சல்லி, மசாலா சல்லி.
சல்லி. மசாலா சல்லி.
ஓகே. இது யார் இந்த இது வந்து தமிழ்காரங்க பிராண்டு தானே அந்த ஓமுங்கிறது வந்து?
தமிழ்காரங்க.
ஓகே, இது வந்து நம்ம தமிழ்காரங்க தான் காய்ஸ் பண்ணுறாங்க. இது என்ன ப்ரைஸு?
இது 200.
200. வேற நம்மகிட்ட வந்து வேஃபர் வந்து நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷன் பர்த்டேக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த வேஃபர் எங்க இருக்கு? ஓ, இவங்க கிட்ட வந்து வேஃபர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு இன்னொன்னு ஒன்று கிடைச்சிட்டு.
வேஃபர் எங்க இருக்கா? வேஃபர் காட்டுங்க காய்ஸ். இங்க பாருங்க, இதுதான் வேஃபர்ஸ் பாருங்க. இந்த வேஃபர்ஸ் என்ன ப்ரைஸ்?
இது 100.
100 rupees guys. Mostly பர்த்டேக்கு உங்களுக்கு எல்லாமே இங்கிருந்து ஜாஸ்தி வாங்கிட்டு போவாங்க வேஃபர்ஸ். ஸோ அங்கே பாருங்க, முன்னால் வேஃபர்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் வேஃபர்ஸ்.
இது சைனீஸ்.
ஆனால் இந்த வேஃபர்ஸ் என்ன எவ்வளவு?
இதுவும் 100 தான்.
இதுவும் 100 தானே? ஓகே, இதுவும் 100 தான் காய்ஸ்.
அதோட வரல, எனக்கு இன்னொன்னு கிடைச்சிட்டு.
இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான், 100 ருபீஸ்க்கு.
இன்னொரு கம்பெனி வரும், அது 120. அது
120 அது இல்லையோ? ஓகே ஓகே, இதுவும் 100 ருபீஸ் தானே? ஓகே, மோஸ்ட்லி இதெல்லாம் ஹோல்சேல் தான். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது என்னது?
ஓகே.
இது வந்து சென்னா, மசாலா சென்னான்னு சொல்லுவாங்க, மசாலா கடலை. இது எவ்வளவு ரேட்டு?
இது 180.
180. Kerala chips, Kerala chips. ஓ, கேரளா சிப்ஸ் பாருங்க guys, எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க கேரளா சிப்ஸ். இது எல்லாமே கேரளா சிப்ஸ் தான். ஆனால் இது என்ன ப்ரைஸ்? இது
இது 200.
200 ருபீஸ் பாருங்க guys. 1 kg.
இது சீசன் Time உள்ள ரேட் ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓகே, சீசன் டைம் வந்து உங்களுக்கு ரேட் வந்து இது மேலே கீழே இருக்குமா?
240 போகும்,
240 வரைக்கும் போகுமா? 300லாம் போயிருக்கா?
300 போகும்.
300 240 வரைக்கும் போயிருக்காங்க guys. இப்போ வந்து 200ஆ. ஸோ நீங்கள் வந்து நிறைய உங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் guys. நிறைய வச்சுருக்காங்க. அதேமாதிரி இது சென்னா டால், இது ரொம்ப ஃபேமஸ்ல இந்த கம்பெனி அண்ணாச்சிக்குள்ள தானே இது என்ன? இது சவுத் இந்தியன்காரங்க தான் ஒருத்தவங்களுக்குள்ளது சென்னா டால். இது என்ன ப்ரைஸ் இந்த சென்னா டால்?
இது 120.
120 guys. வேற என்ன இருக்கு? மைசூர் பாக் guys. இது வந்து மைசூர் பாக்கு. இது மைசூர் பாக் எவ்வளவு?
120.
120. இங்கே பாருங்க guys, இது வந்து இந்த மைசூர் பாக்கு 120. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. இது எவ்வளவு? இது 120 தானே?
இது 120.
ஓகே, இது பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது. என்ன மோஸ்ட்லி இது அப்படியே இது ஹோல்சேல் தான் இது என்ன?
ஹோல்சேல் தான்.
ஸோ விற்கிறவங்க இது எவ்வளோன்னு விற்பாங்க?
இது 5 ரூபா, அது 2 ரூபா.
ஓகே, இது 5 ரூபா 2 ரூபா விற்பாங்களா guys, பார்த்துக்கோங்க. ஸோ ஹோல்சேல் நீங்கள் கடை எதுவும் வச்சிருந்தா கூட இவங்ககிட்ட வந்து நீங்கள் வாங்கலாம். அது மாதிரி பாருங்க, சாக்லேட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இந்த பூமர்லாம் வந்து நான் ரொம்ப சின்ன வயசுல பார்த்துக்கங்க, இவங்க கடையில் இப்பவும் கிடைக்குது. பூமர் நான் மோஸ்ட்லி நிறைய இடத்துல கிடைக்காதுல்ல?
கிடைக்கும்.
கிடைக்குதா?
இது இல்லை.
இது என்னது?
இது சாக்லேட் சிக்கி.
ஏ, இது சூப்பராக இருக்கப்பா. இது சாக்லேட் சிக்கியா காய்ஸ். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
10 பீஸ் இருக்குது, 80 ருபீஸ்.
10 பீஸ் இருக்கா, 80 ருபீஸா. இது வந்து இவங்களோட இது டிஃப்ரெண்ட்டான ஒன்றா இருக்குது. ஓ, இது ஒரு சிப்ஸ் இருக்குது. இதுவும் வாழைக்காய் சிப்ஸ் தான். இது பெப்பர் சிப்ஸ் தானே? இது என்ன ப்ரைஸு? இது என்ன ப்ரைஸு?
இது 60 ருபீஸ்.
60 ருபீஸு. இது 120 காய்ஸ்.
இது 120, அரை கிலோ, அரை கிலோ.
இதுவும் அரை கிலோ 120 ருபீஸ். நல்லா இருக்கு guys, பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி ஹோல்சேல் தான்.
இது 1 கிலோ 240.
இது ஒரு கிலோ 240 பாருங்க. ஒரு கிலோக்குள்ள உங்களுக்கு பூரா. ஏ, அதோட இது விலை ஜாஸ்தியாக இருக்குண்ணா.
ம் ரைஸ்.
காய்ஸ், எல்லாமே பார்த்துட்டோம். ஃபைனலாக நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? அல்வா. இங்கே வந்து அல்வா, நம்ம திருநெல்வேலி அல்வா இருக்குல்ல, டேரெக்டாக இவங்க கடையில் கிடைக்குது. அதான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். பாருங்க, இதுதான் அந்த அல்வா. நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பேர். ரொம்ப பெரிய சூப்பர் பிராண்டு. இவங்ககிட்ட வந்து டேரெக்டாக அங்கேருந்து அந்த எங்கே பண்ணுறாங்களோ அங்கேருந்து டேரெக்டாக இவங்களுக்கு மால் வருதுங்க. ஸோ அதனால இங்கே இவங்ககிட்ட நீங்கள் அதே ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது அதே ரேட்டாக இல்லை கொஞ்சம் 10 ரூபா ஜாஸ்தியாக இருக்குமா?
இல்லை, 20 ரூபா ஜாஸ்தி.
20 ரூபா ஜாஸ்தியாங்க. சாரி, நான் 10 ரூபா அதே ரேட் இருக்கும்னு நினைச்சேன். 20 ரூபா ஜாஸ்தி. ஏன்னா அங்கேருந்து அவங்க ஓகே, எம்ஆர்பி அதே ரேட்டு தான் கொடுப்பீங்க.
பிரிண்டே இருக்குது, பிரிண்டே இருக்குது. எம்ஆர்பி அதே ரேட்டா? எம்ஆர்பி ரேட்டு அது.
ஓகே, எம்ஆர்பி ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு கிடையாது. ஸோ எம்ஆர்பி ரேட்டில் உங்களுக்கு அதே ரேட்டில் இங்கே கிடைக்குது, பெஸ்ட்டு தானே கேஸ். ஸோ அதனால் ஹல்வா யாரு வேணுனாலும் கீழே நம்பர் கொடுத்துட்றேன். இவங்க பேர் ஆனந்த். நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து வாங்கிக்கிடலாம். அவங்ககிட்ட ஆர்டர் கூட பண்ணிக்கலாம் கேஸ். அல்வா ரொம்ப ஃபேவரட்டான அல்வா. நம்மளும் அல்வா வாங்கிட்டு தான் போக போகிறோம். இன்னொரு ஐட்டம் இருக்குது. அது நம்ம சின்ன வயசுல சாப்பிட்டது தான். அது நான் இப்போ தான் பார்த்தேன். அந்த அல்வா பக்கத்தில் வச்சிருந்தாங்க, அதை அவங்க காட்டவே இல்லை. என்னன்னா காய்ஸ் பாருங்க, பொரி உருண்டை. இது நீங்கள் நிறைய பேர் நம்ம சின்ன வயசுல நம்ம பார்த்துருப்போம் பொரி உருண்டை. ஸோ அது இவங்ககிட்ட இருக்கு. ஆனால் இது எவ்வளோ அந்த பொரி உருண்டை?
ஃபுல்லாகனா 120.
ஓகே, இது ஃபுல்லாக வாங்கினா 120.
ஆமாம், ஒரு சிங்கிள் பீஸ் வேணா 15.
ஓகே, சிங்கிள் பீஸ் வாங்கினா 15 ரூபா guys. மத்தலப் சிங்கிள் பீஸ் மொத்தம் 6 இருக்கும்ல அதில்?
ஆமாம், 6.
ஸோ 6 இருக்கும். சிங்கிள் பீஸ்லாம் ஒரு லட்டுன்னு நினைக்காதுங்க. ஸோ 6 பீஸ் வந்து உங்களுக்கு 15 ரூபா. ஸோ ஃபுல்லாக வாங்கினா உங்களுக்கு 60 ரூபாவா? ஃபுல்லாக வாங்கினா எவ்வளவு?
120.
120. ஃபுல்லாக வாங்கினா 120. ஒரு இது பீஸ் வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்களேன் 60 ரூபா guys. So இதுவும் உங்களுக்கு இங்கே கிடைக்குது. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லா ஐட்டமே கிடைச்சிரும். அதே மாதிரி தமிழ்நாட்டு ஐட்டம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எது வேணாலும் அவங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்களா அந்த பிராண்டை கூட உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
இது ஒன்று.
அதே மாதிரி இன்னொரு லட்டு இருக்குது. இது வந்து எள்ளு லட்டு தானே சொல்லுவாங்க.
இல்லை
எள்ளு உருண்டை. அப்படியே எள்ளு உருண்டை கிடையாது, இது என்ன எள்ளுக்குள்ள தானே.
இல்லை, 7 கிலோ தான்.
ஸோ இதுவும் ஒரு லட்டு தாங்க. இதுவும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுவும் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ 130 அந்த லட்டு வந்து 130.
130. சிங்கிள் வாங்கினா 15.
ஸோ மோஸ்ட்லி இங்கே எல்லாமே இருக்குது உங்களுக்கு. தமிழ்நாடு ஐட்டம்ஸ் நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அது கூட உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க guys. So guys, so இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம உங்களுக்கு ஒரு வந்த கடைக்கு வாங்கணுன்ட்டு ஸோ பார்த்தேன். சரி, இது உங்களுக்கும் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, அதிரசம் கிடைக்கும், முறுக்கு எங்கே கிடைக்கும். அதுக்கான இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ மோஸ்ட்லி ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ யாரும் ஃபங்க்ஷன் எது இருந்துன்னா முறுக்கு அதிரசம் கன்ஃபார்ம் டெஃபினட்டாக இங்கே கிடைக்கும். வேறு லட்டும் கிடைக்கும். ஆனால் லட்டும் கிடைக்கும்ல, அது மாதிரி லட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ, லட்டு. ஆ,
நிறைய வந்து இந்த திருப்பதிக்கு, சாரி திருப்பதியில் கணபதி டைமே உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க மொத்தமாக. எவ்வளோ வர ஆனந்த் ஆர்டர் வந்திருக்கு? 1000 பீஸ்லாம் வந்திருக்கு.
பூந்தி லட்டு. ஆ, இல்லை, 1000.
1000 லட்டு வரை இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க guys. அதே மாதிரி முறுக்கு அதிரசம் கல்யாண ஆர்டர் இது எல்லாமே இவங்க எடுப்பாங்க.
கல்யாணம் ஆர்டர்.
ஸோ இவங்க நம்பர் கீழே கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் தாராவி, மட்டுங்க எங்கே இருந்தாலும் ஆர்டர் கொடுங்க. இவங்க வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்களான்னு தெரியல, நீங்கள் அது ஃபோன் பண்ணி அவங்க கேட்டுக்காங்க. ஸோ குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்தால் அவங்க டெலிவரி கூட பண்ணிடுவாங்க. ஸோ இது எங்கே இருக்க அட்ரஸ் அவங்க கடை எல்லாமே கொடுத்துறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் மகேஷ். பாய்.